நாம் நமது வாழ்க்கையை பற்றி யோசிக்கும்போது அது ஏதோ ஒரு பெரிய பாதை போல தெரிகிறது. அது நம்மை எங்கே எடுத்துச் செல்கிறது என்பதை பற்றி நாம் பெரிதாக எண்ணுவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் இன்றைய நாளில் வாழாது நாளைய நாளை பற்றித்தான் அதிகம் யோசிக்கிறோம். அவ்வாறு உழைத்து கொண்டே வாழ்க்கையின் அழகை அனுபவிக்காமல் அதன் உண்மையான அர்த்தத்தை இழந்து விடுகிறோம். உழைத்து உழைத்து பின்னர் ஒரு நேரம் வருகிறது, ஏன் என்ற அந்த துயரமான கேள்விகள் எங்களது மனதில் ஆழமாக பதிந்து விடுகின்றன. வயதான காலம் வரும்போது நாம் இந்த வாழ்க்கையை அனுபவிக்காமல் பின்னர் பின்னர் என்று எண்ணி விட்டுவிட்டோமா எனும் எண்ணம் தோன்றுகிறது. வாழ்க்கை என்பது வெறும் உழைப்பு மட்டுமல்ல, ஆனால் இந்த உயிர் வாழ்வின் அழகை அனுபவிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் என பிரேம் ராவத் அவர்கள் கூறுவதை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஒரு நாள் தங்க மழை பெய்யத் தொடங்கியது. எல்லா இடங்களிலும் தங்க மழை பெய்து கொண்டிருந்தது. அங்கே ஒரு சலவைத் தொழிலாளி இருந்தார். ஆஹா, வெளியே தங்க மழை பொழிகின்றது. இது எனது வீடு. எனது வீட்டைச் சுற்றி பொழிகின்ற தங்கமெல்லாம் என்னுடையது. அதனால் யாரும் அதை வந்து எடுக்கப் போவதில்லை. நான் துணி துவைக்கும் இடம் ஆற்றம் கரையில் உள்ளது. அது உண்மையில் எனது இடம் அல்ல. ஆனால் அங்கேயும் தங்க மழை பொழிகிறது. அதனால் நான் அங்கு சென்று முதலில் தங்கத்தை எடுத்துக்கொள்வது நல்லது என அவர் தனக்குத்தானே கூறிக்கொண்டார். ஆனால் அவர் ஆற்றம் கரைக்கு சென்று அடைவதற்கு முதலிலேயே அங்கிருந்த தங்கம் முற்றாக எடுத்து செல்லப்பட்டு விட்டது. அவருக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அப்பொழுது அவர், சரி, நான் கவலைப்பட தேவையில்லை. யாருமே என் வீட்டில் உள்ள தங்கத்தை எடுத்துச் சென்றிருக்க மாட்டார்கள் என தனக்குத்தானே கூறினார். அதனால் அவர் வீட்டிற்கு திரும்பிச் சென்றார். ஆனால் அவர் தனது வீட்டை சென்று அடைவதற்கு முதலிலேயே எல்லா தங்கத்தையும் வேறு யாரோ எடுத்துச் சென்று விட்டார்கள். அதனால் தங்க மழை பொழிந்த பொழுதும் அவருக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அவரது வீட்டிலும் கிடைக்கவில்லை. துணி துவைக்கும் ஆற்றம் கரையிலும் கிடைக்கவில்லை. அதனாலே அந்த ஹிந்தி பழமொழி வீட்டிலும் இல்லை, ஆற்றம் துறையிலும் இல்லை என கூறுகின்றது. உங்களது நிலையும் அவ்வாறு இருக்க வேண்டுமென நீங்கள் விரும்புகிறீர்களா? வீட்டிலும் கிடைக்கவில்லை, ஆற்றம் கரையிலும் கிடைக்கவில்லை என்பது போல இருக்க வேண்டுமா? இங்கு வந்தீர்கள். உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இருந்தது. வாழ்க்கையின் அழகை, பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய சாத்தியம் இருந்தது. ஆனால் இல்லை, நான் கடினமாக ஒரு முட்டாள் போல கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும், ஒரு கழுதையைப் போல உழைக்க வேண்டும். இரவு பகல் வேலை செய்கிறீர்கள். இரவிலே நீங்கள் எதனை பற்றி யோசிக்கிறீர்கள்? வேலையை பற்றி யோசிக்கிறீர்கள். காலையிலே நீங்கள் எதனை பற்றி யோசிக்கிறீர்கள்? உங்களது வேலையை பற்றி யோசிக்கிறீர்கள்.
மாலையில் நீங்கள் எதனை பற்றி யோசிக்கிறீர்கள்? உங்களது வேலையை பற்றி யோசிக்கிறீர்கள். பின்னர் நீங்கள் வேலையினாலே கஷ்டப்பட்டு சோர்வடைந்து இளைப்பாறுவதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறீர்கள். இளைப்பாறிய பின்னர் நீங்கள் கடந்து போன உங்களது வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறீர்கள். பின்னர் உங்களுக்கு ஏதோ ஒரு மணம் வருகிறது. அது என்ன அவ்வாறான விசித்திரமான மணம் என நீங்கள் எண்ணுகிறீர்கள். அதுதான் அந்த மரணம் எனும் சுவரின் மணம். உங்களுக்கு அது மணக்கின்றது. தன்னை அறியும் அறிவு நீங்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே அந்த சொர்க்கத்தை அனுபவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குகிறது. நீங்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே ஒவ்வொரு நாளும் அந்த சந்தர்ப்பத்தை வழங்குகிறது. ஆனால் உங்களிடம் அதற்கான நேரமில்லையா? அப்படியென்றால் நீங்கள் தவறான உடலிலே இருக்கிறீர்கள், தவறான இடத்திலே இருக்கிறீர்கள். ஏனெனில் இது மிகவும் வித்தியாசமானது. இங்கே ஆசீர்வாதம் வருகிறது, உங்களை விட்டு செல்கிறது, மீண்டும் வருகிறது, சென்று மீண்டும் வருகிறது, சென்று மீண்டும் வருகிறது. அத்துடன் ஒவ்வொரு முறையும் அது வரும்பொழுது அது புதிதான ஒன்றாக வருகின்றது. அது புத்தம் புதியது மற்றும் அது நிஜமானது. அது அவ்வளவு நேர்த்தியானது. அது அவ்வளவு அழகானது. தன்னை அறியும் அறிவு அழகானது. அது சட்டத்திட்டங்களை அடக்கிய ஒரு தொகுப்பு அல்ல. நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்வது பற்றியது. நீங்கள் அதனை புரிந்து கொள்வது பற்றியது. நீங்கள் அதனை திறப்பது பற்றியது. நீங்கள் அதனை அனுபவிப்பது பற்றியது. நீங்கள் அதன் லாபத்தை எடுத்துக்கொள்வது பற்றியது.
இது பிரேம் ராவத் அவர்களது உரையின் மொழிபெயர்ப்பாகும். பிரேம் ராவத் மற்றும் அவரது செய்தி பற்றி மேலும் அறிந்து கொள்ள W W W dot Prem Rawat dot com எனும் இணையதளத்தை பார்வையிடவும்.